ரஷ்யா பயங்கர திட்டத்தில் இருக்கு. புடின், டிரம்ப் அவசர பேச்சு, ஷாக் தகவல். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேற்று அவசரமாக போனில் பேசியிருக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கும் மேலா உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் பத்தி பேசியிருக்கிறாங்க. முக்கியமா உக்ரைன் ட்ரோன் தாக்குதலில் 41 ரஷ்ய போர் விமானங்கள், அதுலயும் ரஷ்யா குண்டுகளை வீச பயன்படுத்தின Tu-95, Tu-22 விமானங்கள் எல்லாம் காலியாகிருச்சாம். ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய இழப்புன்னு சொல்றாங்க. இந்த தாக்குதல் ஆபரேஷன் ஸ்பைடர் வெப்ங்கிற பேர்ல நடந்திருக்கு. உக்ரைன் குட்டி ட்ரோன்களை கருப்பு கலர்ல பெயிண்ட் பண்ணி ரேடார்ல சிக்காம போர் விமானம் பக்கத்துல போய் வெடிக்க வச்சு தீ பிடிக்க வச்சிருக்கு. மர்மன்ஸ்க், இர்குட்ஸ்க்னு பல முக்கிய தளங்கள்ல தாக்குதல் நடந்திருக்கு. இதுக்கு புடின் ரொம்ப வலுவா பதிலடி கொடுக்க திட்டமிட்டு இருக்கிறாராம். போர் அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. புடின் அணு ஆயுதத்தை கூட கையில எடுக்கலான்னு பேச்சு அடிபடுது. ஈரான் அணு ஆயுத பேச்சுவார்த்தை பத்தியும் பேசியிருக்காங்க. இந்த போர் எங்க போய் முடியுமோ தெரியல. உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.